வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சியானது தொடர்ந்து வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கையை ஒட்டிய இலங்கைக்கு தெற்கு புறமாக அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு வகையான மாவட்டங்களில் மழையானது தொடங்கி இருக்கிறது. தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தொடர் மழையாக இருந்து கொண்டிருக்கிறது. சென்னை உட்பட சென்னை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, நாகப்பட்டினத்தில் தொடர் மழை. நம்மளுடைய கடலோர மாவட்டங்களில் மழையானது தொடங்கி இருக்கிறது. இந்த இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்னும் வந்து ஒரு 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 12 மணி நேரத்தில், அதாவது 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது நிலவக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த 6 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அப்போ வந்து 6 மணி நேரத்தில் 18 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்தது. அதே போல் அதுக்கடுத்த கட்ட ஒரு அறிக்கை வெளியானது. அதில் 6 மணி நேரத்தில் அது வந்து 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்தது. இப்போ வெளியாகிருக்கக்கூடிய அறிக்கையில் கடந்த 6 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய நிலவரப்படி நம்மளுடைய இலங்கையின் திரிகோணமலைக்கு தென்கிழக்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலும், நம்மளுடைய நாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கே 630 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 750 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல் நம்மளுடைய சென்னைக்கு தென்கிழக்கே 830 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நம்மளுடைய இலங்கையுடைய வடக்கு பகுதி, அதன் பிறகு நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக வந்து நிலவக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, இது எந்த இடத்துல கரையை கடக்கும்னு சொல்லலை, அதே போல் இது புயலாக மாறும்னு இது வரைக்கும் சொல்லலை. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது நீடித்து வருகிறது. இது அடுத்த 12 மணி நேரத்தில், இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. அடுத்த நிலை புயல். ஆனால் இப்போவே தமிழ்நாட்டில் மழை தொடங்கிவிட்டது. நாம் ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் 2 நாள் ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நவம்பர் 26ஆம் தேதி, நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு. ரெட் அலர்ட்னா 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை எங்கே வேணாலும் பதிவாகலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டம் அந்த மாவட்டமெல்லாம் கிடையாது, எல்லா மாவட்டத்திலையும் இந்த நிகழ்வு காரணமாக மழை தொடங்கி இருக்கிறது. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூரில் ஆரம்பித்து திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதுக்கடுத்து உங்களுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி உட்பட அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையும், கடலோரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய, அதாவது தென்காசி, விருதுநகர், மதுரை, அதன் பிறகாக நம்மளுடைய திருச்சி மாவட்டம், அதன் பிறகு பெரம்பலூர், அரியலூர், அதன் பிறகு திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பிறகு வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களையும் இந்த மழையுடைய தீவிரம் என்பது படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இரவுக்குள்ள நம்மளுடைய மேற்கு மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தமிழகமும், குறிப்பாக ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், திண்டுக்கல் உட்பட அனைத்து பகுதிகளிலும் ஒரு மாவட்டங்களும் நம்ம மிச்சம் வேணாம். இந்த பக்கம் வந்து கிருஷ்ணகிரி வரை, இந்த பக்கம் வந்து தருமபுரி வரை நம்மளுடைய கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், இந்த பக்கம் நம்மளுடைய ஒட்டுமொத்த மாவட்டங்களையும் படிப்படியாக மழையானது அதிகரிக்க கூடும். இந்த நிகழ்வு காரணமாக எந்த ஒரு காற்றச்சமும் தேவையில்லை. தற்போதைய நிலவரப்படி இலங்கையுடைய திரிகோணமலைக்கு தென்கிழக்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கே 630 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 750 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே 830 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நீடித்து வருகிறது. இதனுடைய பாதையை தொடர்ந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் கண்காணித்து கொண்டே வருகிறார்கள். காரணம் என்னவென்றால் இதுவரை அது எந்த இடத்தில் கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிடவில்லை. காரணம் என்னவென்றால் பல வானிலை மாற்றங்கள். இது நம்மளுடைய ஐரோப்பிய மாடல் படி பார்க்கும்போது இது வந்து தொடர்ந்து நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக, அதாவது நம்மளுடைய இலங்கையுடைய வடக்கு பகுதி, நம்மளுடைய இலங்கை வாழ் தமிழ் மக்கள் வாழக்கூடிய பகுதி, இப்போவே அங்கெல்லாம் சரியான மழை. காலையிலேருந்து 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் கிட்ட அங்கே ஒரு 2 நாளாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கு இலங்கையில். அந்த மழை வந்து தொடர்ந்து அதிகரிக்கும். ஏன்னா முல்லைத்தீவு, ஜாஃப்னா இந்த பகுதிக்கு வந்து இலங்கையுடைய வடக்கு பகுதியில் ஒரு நல்ல மழையை கொடுத்து நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இது வங்கக்கடலுக்குள்ளே கிழக்கு நோக்கி பயணித்து பிறகு மறுபடியும் சென்னைக்கு வருவது போல ஐரோப்பிய மாடல்கள் காட்டுது. இன்னொரு பக்கம் நம்மளுடைய அமெரிக்கா மாடல் காட்டக்கூடிய செய்தி நேராக நாகைக்கு வந்து பிறகு மறுபடியும் வந்து வங்கக்கடல் வழியாக வங்கதேசம் போவது போல காட்டுது. அதனால் உலக வானிலை படங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் அவங்க வந்து இதனுடைய வழித்தடத்தையும் வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கையில இது நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக தான் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அடர்ந்த மேகங்கள் இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேகக்கூட்டங்களாக தொடர்ந்து மேகக்கூட்டங்கள் நம்மளுடைய சென்னையை நோக்கியும் நம்மளுடைய ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களை நோக்கியும் வந்து கொண்டிருக்கிறது. இது இப்போ இல்லை, இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு இரவு முழுவதுமே மழை இருக்குங்க. தொடர் மழையானது இருந்து கொண்டே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளுடைய அப்டேட்டை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு மிதமான மழை வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி, புதுச்சேரி, காரைக்கால் உட்பட பகுதிகளில் மதியம் 1 மணி வரைக்கும் வந்து மழையானது தொடரும். பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மதியம் 1 மணி வரைக்கும் இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தொடரும். அவ்வப்போது விடலாம், விட்டு விட்டு இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏற்கனவே ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி கரெக்டாக 9:50க்கு வெளியிட்டிருக்காங்க. காலை 9:50 மணிக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இப்போது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை 1 மணி வரை தொடரும். நம்ம சொல்லியாச்சு, இன்று நள்ளிரவு வரைக்கும் தொடரப்போகுது. இன்று இரவு வரைக்கும் இந்த மழை தொடரும், நாளைக்கும் தொடரும், நாளை மறுநாளும் தொடரும். இன்று நள்ளிரவிலிருந்து மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்லிக்கிறோம். டெல்டா மாவட்ட மக்கள் உஷாராக இருக்கணும். நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமான மழை வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் பதிவாக போகுது. இதனுடைய காரணமாக தமிழகம் முழுவதுமே வந்து தொடர் மழை, சென்னை உட்பட பல பகுதிகளில் தொடர் மழையானது பதிவாகி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அடுத்த 3 மணி நேரம், அதாவது 1 மணி வரைக்கும், மதியம் 1 மணி வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் தொடரக்கூடிய மழை தொடர்ந்து அடுத்த மதியம் 1 மணி வரைக்கும் தொடரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையமும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் வெளியிட்டிருக்காங்க. இதை தான் நம்ம பார்க்க முடியுது. இப்போ வந்து மேகங்கள் தமிழகம் ஊடாக வர தொடங்கிவிட்டன. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுக்கு அதாவது அதுக்கு ஒரு வெளிச்சம் வந்து படலை. இப்போ அதனுடைய பகல் விடிந்ததும் ஒரு வெப்பம் அதற்கு கிடைத்த பிறகு இப்போ மேகங்கள் வந்து தமிழகம் ஊடாக பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களையும் மழை தொடங்கி இருக்கிறது. அடுத்து படிப்படியாக உள் மாவட்டங்களையும் மழை தொடங்கும், உள் மாவட்டங்களையும் தொடங்கும். பிறகு படிப்படியாக மேற்கு மாவட்டங்களையும் தொடங்கும், மேற்கு மாவட்டங்களையும் மழை தொடங்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லுகிறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என்னுடைய வானிலை சொந்தங்கள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த 3 மணி நேரத்துக்கு குறிப்பாக மதியம் 1 மணி வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில், அதுக்கடுத்து புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் 1 மணி வரைக்கும், மதியம் 1 மணி வரைக்கும் இந்த மழையானது தொடரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தொடர் மழையாக படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிற செய்தியை சொல்லிக்கிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, இந்த வானிலையில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வரைபடத்தை அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அறிக்கையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அவங்க என்னென்ன அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க ஒரு செய்தி, முக்கியமான ஒரு செய்தி. அதாவது டிப்ரெஷன், அதாவது நம்மளுடைய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நம்மளுடைய தென்கிழக்கு வங்கக்கடல், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நம்மளுடைய இந்திய ஓசன், அதாவது வந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து வருகிறது. அதாவது கடந்த 6 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய நிலவரப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திரிகோணமலைக்கு தென்கிழக்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கே 630 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 750 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே 830 கிலோமீட்டர் தொலைவிலும் நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகரும். நம்ம அடுத்த 12 மணி நேரத்தில் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய செய்தி. ரொம்ப முக்கியமாக இந்த செய்தியை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய வரைபடத்தையும் வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பலத்த மழையை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நமக்கு 2 நாள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லுவோம். ரெட் அலர்ட்னா உங்களுக்கு தெரியும், நம்ம சொன்னோன்னே யாருமே மழை வருது மழை வருதுன்னு சொன்னால் நம்பலை. இப்போ மழை பெய்யும் போது தான் நம்புகிறாங்க. ஓகே, உண்மைதான், வானிலை ஆய்வாளர்கள் கணிக்கக்கூடியது உண்மைதான். நம்ம சொல்லலை, இந்திய வானிலை ஆய்வு மையமே சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு 3 தினங்களாகவே மழை பெய்யும், ரெட் அலர்ட் எல்லாத்தையும் எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, அடர்ந்த மேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாகப்பட்டினம், புதுச்சேரி, அதன் பிறகாக நம்மளுடைய தஞ்சாவூர், திருச்சி உட்பட எல்லா பகுதிகளிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டுருக்கு. தொடர் மேகங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், அதாவது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்தே புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதன் பிறகாக கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உட்பட எல்லா பகுதிகளிலையும் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கிலிருந்து தொடர் மேகக்கூட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பலத்த மழை, அதாவது தஞ்சாவூர் உட்பட பட்டுக்கோட்டை, அந்த புதுக்கோட்டை இந்த பகுதிகளெல்லாம் பலத்த மழை, மன்னார்குடி இந்த பகுதிகளெல்லாம் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த நிகழ்வு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழையை தரப்போகிற நிகழ்வு தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் மழை தொடங்கிவிட்டது, சென்னையிலையும் தொடங்கிவிட்டது. சென்னையில் மழை தொடங்கிவிட்டது. சென்னையில் மழையானது தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையானது படிப்படியாக பாருங்கள், படிப்படியாக சென்னையில் அதிகரிக்கும். சென்னையில் படிப்படியாக அதிகரிக்கும். நாளைக்கு காலையில் இதை விட ஒரு நல்ல மழை வந்து நாளைக்கு கிடைக்க போகுது நம்மளுடைய சென்னைக்கு. நாளைக்கு இதை விட அதிகமாக இருக்கும் சென்னையில் இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையை விட. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழையை இன்று முழுவதும் கொடுக்கும் இந்த நிகழ்வு.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, இந்த நிகழ்வு, இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போதைய நிலவரப்படி, இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போதைய நிலவரப்படி, அதாவது நம்மளுடைய எங்கே சொல்கிறது, கரெக்டாக இலங்கையிலிருந்து இலங்கையுடைய திரிகோணமலைக்கு தென்கிழக்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே 630 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 750 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே 830 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தாழ்வு மண்டலமானது நீடித்து வருகிறது. இது இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. மழை இருக்குங்க. மழை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்டா மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு அந்த நிகழ்வு வந்து எங்கே வருது? கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கைக்கு வருது, வட இலங்கைக்கு வருது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காங்கேசன்துறையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இலங்கையுடைய நம்ம மீனவர்களுக்கு தெரியும். அவங்க தொடர்ந்து வந்து இலங்கையில் அந்த இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு நல்ல மழை இருக்கும். அங்கே தான் மழையே இருக்க போகுது. இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு பலத்த மழை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்க போகுது. அதை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம், நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுக்கக்கூடிய செய்தியும் பார்க்குறோம். அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் தொடரக்கூடிய மழை மதியம் 1 மணி வரைக்கும் தொடரும். அதற்கு பிறகாகவும் படிப்படியாக மழையானது அதிகரித்து இன்று இரவு நல்ல மழையாக, பலத்த மழையாக தொடங்கி நம்மளுடைய நல்ல மழையை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு பெறப்போகிறதுங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுங்கிற ஒரு செய்தியை இது வரைக்கும் நமக்கு சொல்லலை. காரணம் என்னென்னா நமக்கு மாறி மாறி காமிக்குது. இப்போ அந்த நிகழ்வு எங்கே போகுதுன்னு பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இந்த நிகழ்வு வந்து பாருங்கள், அதாவது வந்து இப்போ வந்து இலங்கைக்கு பக்கமாக எங்கே சொல்கிறது, கரெக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு இலங்கையுடைய தெற்கு பகுதியில் நிலவுது இந்த சுழற்சி. அப்படியே பாருங்களேன், தொடர்ந்து இலங்கையுடைய வடக்கு பகுதிக்கு வருது. இன்று நள்ளிரவெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா திரிகோணமலைக்கு வருது, நெருக்கமாக திரிகோணமலைக்கு வருது. திரிகோணமலைக்கு இன்று நள்ளிரவு வந்துட்டு அப்படியே வந்து படிப்படியாக நாளைக்கு காலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையுடைய வடக்கு பகுதி முல்லைத்தீவு இந்த பகுதிக்கு வருது. மெல்ல மெல்ல, மிக மெல்ல நகர்கிறது, வேகமாலாம் நகரலை, ரொம்ப ஃபாஸ்ட் கம்மி, வெரி ஸ்லோ, வெரி ஸ்லோன்னு சொல்லலாம். ரொம்ப ஸ்லோவாக வருது. ஸ்லோவாக வந்து அப்படியே வந்து நமக்கு அந்த இலங்கையுடைய வடக்கு பகுதியில் இருக்கும்போது பலத்த மழை நம்மளுடைய டெல்டா மாவட்டத்தில் கிடைக்க போகுது.
ஏற்கனவே தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த செய்திகளெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இது மேலும் வந்து பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி வரைக்கும் இந்த மழையானது தொடரப்போகுது. அதன் பிறகாக சற்று சற்று அது கிழக்கு நோக்கி பயணித்து வங்கக்கடலுக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி மறுபடியும் ஒரு யூட்டன் போட்டு சென்னைக்கு வருது. இதுதான் இங்கே ஹைலைட்டே. அதுதான் இப்போ வானிலை ஐரோப்பிய படங்கள் காட்டுது நம்ம. ஆனால் இந்திய வானிலை மையத்துடைய வரைபடத்தில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி வேற. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நேராக சென்னைக்கு நேராக, புதுச்சேரிக்கு நேராக, கடலூருக்கு நேராக தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இது எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வானிலையில் திடீர் மாற்றங்கள் நிகழலாம். திடீர் மாற்றம், இது திடீர்னு கரையை கடந்து அந்த வழியாக கூட போயிடலாம். இப்போ இருக்கக்கூடிய மேற்கிலிருந்தும் காற்று வந்து பாதிப்பு இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கிழக்கிலிருந்தும் காற்று பாதிப்பு இருக்கிறது. ரெண்டும் சேர்வதனால இதனுடைய அந்த லேண்ட்ஃபால் ஆகிற பிளேஸு, அதை வந்து கரையை கடக்கக்கூடிய இடத்த வந்து கணிக்க முடியாமல் நம்மளுடைய இந்திய வானிலை மையமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதனுடைய பாதை எங்கே நகருது, எப்படி நகருதுன்னு தொடர்ந்து பார்க்கலாம். மழை தமிழ்நாட்டில் தொடங்கிவிட்டது. பல்வேறு பகுதிகளில் 10 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் என்று மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழையுடைய ரிப்போர்ட் என்பது நாளைக்கு காலையில் தான் நமக்கு வரும். முழுவதுமான அறிக்கை நாளைக்கு காலையில் தான் வரும். இன்னைக்கு காலையிலேருந்தே பல பகுதிகளில், அதாவது நாகப்பட்டினம் உட்பட பல பகுதிகளில் உங்களுக்கு 10-15 சென்டிமீட்டர் காலையிலேயே இப்போ இது வரைக்கும் 10 சென்டிமீட்டர் கிட்ட மழை பெஞ்சிருக்கும். இது படிப்படியாக 20 சென்டிமீட்டர் ஆகும், 25 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டராக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மழையானது இருந்து கொண்டு இருக்க போகிறது. அடுத்த 2 தினங்களுக்கு மழை தொடரும், கண்டிப்பாக தொடரப்போகுது. வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி, மேகக்கூட்டங்கள் தமிழ்நாடு ஊடாக பயணிக்கிறது. இந்த நிகழ்வு டெல்டாவுக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது. டெல்டாவுக்கு நெருக்கமாக வந்தால் காற்று இருக்குமா? காற்று அச்சம் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா காற்றெல்லாம் இல்லை, ஒரு மழை தரக்கூடிய நிகழ்வு. இப்போ மழை பெய்து கொண்டு இருக்கிறது பார்த்தீங்களா, அதே மழை தொடரும். இப்போ எப்படி மழை பெய்யுதோ அதே மழை தொடரும், ஆனால் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ஆனால் காற்றெல்லாம் இருக்காது. வேணா நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்றுடன் கூடிய மழை இருக்கலாம். காற்றுடன் கூடிய மழை. காற்று எப்படி இருக்கும்? கிழக்கிலிருந்து காற்று வீசும், நல்லா பலத்த காற்று கிழக்கிலிருந்து வீசும். இப்போ நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த மேகம் வந்து எந்த வழியாக நீங்கள் இப்போ பார்க்க முடியாது, மழை பெய்யறனால பார்க்க முடியாது. மழை இல்லாத பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய தெற்கு கிழக்கு, தென்கிழக்கு திசையிலிருந்து தான் இதனுடைய மேகங்கள் தமிழ்நாடு ஊடாக வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே தான் இருக்குது, இலங்கையில் தான் இந்த நிகழ்வு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஒரு மையத்தில், நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் தமிழ்நாட்டில் இருக்கலாம், ஆனால் இலங்கையில் தான் இப்போ இந்த நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வு இலங்கையுடைய வடக்கு பகுதிக்கு வந்து நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக வந்து பிறகு நல்ல மழையை வந்து கொடுத்து பிறகு விலகி சென்னையில் போய் கரையை கடப்பது போல ஐரோப்பிய மாடல் காட்டுது. நம்மளுடைய கணிப்பு இது கடலூருக்கும் நம்மளுடைய கடலூருக்கும் நாகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்கலாம். சென்னையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் கரையை கடக்க போகுது, வேறு எங்கேயுமே கிடையாது. அதிகபட்சமாக கடலூராக இருக்கலாம், இல்லை மயிலாடுதுறை பகுதியாக கூட இருக்கலாம், இல்லை தரங்கம்பாடியாக இருக்கலாம், பூம்புகார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதி அங்கே கூட இருக்கலாம். மேகங்கள் வந்து தமிழ்நாட்டில் பலத்த மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த ஒரு காலையிலேருந்து பார்க்கும்போதே 10 சென்டிமீட்டருக்கு மேலே நிறைய இடங்களில் மழை பதிவாகிவிட்டது. இது மேலும் அதிகரிக்கும். நாளைக்கு வந்தால் தெரியும். வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் வந்து நமக்கு இயல்பான அளவுக்கு தான் பெய்திருக்கிறது. இந்த மழை காரணமாக வடகிழக்கு பருவமழை இயல்பை விட கூடுதலான மழை நமக்கு கிடைக்கும். சென்னையில் தொடர் மழை பெய்து கொண்டிருக்கிறது. சென்னையில் மழை இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் முதல் தமிழ்நாட்டோட வடக்கு மாவட்டங்களாக பார்க்கப்படக்கூடிய திருவள்ளூர் முதல் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பிறகு வந்து விழுப்புரம், புதுச்சேரி, அதற்கு பிறகாக கடலூர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதி அனைத்துமே நல்ல மழையை பெற்றுக்கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்த கட்டமாக உள் மாவட்டங்களாக பார்க்கப்படக்கூடியது நம்மளுடைய கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, பிறகு வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, இந்த பக்கம் வேலூர் வரைக்கும் மழையுடைய தீவிரம் முன்னேறிவிட்டது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வரைக்குமே முன்னேறிவிட்டது. இந்த மழையுடைய தீவிரம் திருச்சி வரைக்கும் முன்னேறிவிட்டது. தொடர் மழையானது தமிழ்நாட்டில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்று நள்ளிரவெல்லாம் படிப்படியாக மழையுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கக்கூடும். சரியா? இதுதான் இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திப்போம் அடுத்த அப்டேட்டுடன். நன்றி.